கல்கியின் கள்வனின் காதலி பகுதி பத்தொன்பது. கச்சேரியில் கள்ளன். மகாஸ்ரீ மகாகணம் பொருந்திய முத்தைய பிள்ளை அவர்கள் நாளது ஜூலை இருபது புதன்கிழமை ராத்திரி பதினோரு மணிக்கு உம்முடைய வீட்டிற்கு விஜயம் செய்வார்கள். அவர்களை தக்கபடி உபசரித்து வரவேற்பதற்கு சித்தமாயிருக்க வேண்டியது. கொஞ்சமாவது அலட்சியமாய் இருப்பதாய் தெரிந்தால் கடுமையான சிட்சை அனுபவிக்க நேரிடும். இம்மாதிரி கடிதங்கள் அந்த தாலுகாவிலுள்ள ஐம்பது அறுபது பெரிய மனிதர்களுக்கு ஒரே நாளில் கிடைத்தன. கடிதம் பெற்றவர்கள் கதி கலங்கி போனார்கள். அந்த செய்தி வாய்மொழியாக தாலுகா முழுவதும் பரவிற்று. ஜனங்கள் அடைந்திருந்த பரபரப்பை சொல்லி முடியாது. குடித்தனக்காரர்கள் வீட்டு கதவுகளுக்கு இரட்டை தாழ்பால் போட ஆரம்பித்தார்கள். இரும்பு பெட்டிகளை இழுத்து இழுத்து பார்த்து பூட்டினார்கள். அநேகம் பேர் தலைமாட்டில் பெரிய தடியை வைத்து கொண்டு தூங்கினார்கள். ரொம்ப பெரிய மனுஷர்கள் சிலர் துப்பாக்கி லைசன்ஸுக்கு விண்ணப்பம் போட்டார்கள். வேறு சிலர் வஸ்தாதுகளுக்கு சம்பளம் கொடுத்து வீட்டில் வைத்து கொண்டார்கள். சிலர் தாங்களே சிலம்பம் பழகத் தொடங்கினார்கள். ராத்திரியில் வீதியில் நாய் குரைத்தால் தீர்ந்தது. அன்றிரவு ஊரில் யாருக்கும் தூக்கம் கிடையாது. சாலைகளில் சூரியன் அஸ்தமித்த பிறகு பிரயாணம் செய்வது அநேகமாக நின்று போயிற்று. அப்படி பிரயாணம் செய்தாலும் கையில் தடிகளும் தீவட்டி கொளுத்தி கொண்டுதான் கிளம்பினார்கள். ஒரு தடவை இப்படி எதிரும் புதிருமாய் வந்த இரண்டு கோஷ்டியினர் ஒருவரையொருவர் திருடர் கூட்டம் என்று நினைத்து கொண்டு அடித்து கொண்டார்கள். திருடன் முத்தையன் மேலும் மேலும் துணிகரமான செயல்களை செய்து கொண்டு வந்தான். சில சமயம் கடிதம் அனுப்பிய பெரிய மனிதர்களின் வீட்டுக்கு கடிதத்தில் குறிப்பிட்ட தேதியிலேயே அவன் தைரியமாக போவான். வேறு சில சமயம் முன்பின்னாக போய் அவர்களை திடுக்கிட செய்வான். அவன் போகும் இடங்களுக்கெல்லாம் தன்னந்தனியாகவோ இரண்டொருவரை மட்டும் அழைத்து கொண்டோதான் போவான். ஆனால் அவனுடைய ஆட்கள் கொஞ்சம் தூரத்தில் நின்று கொண்டிருப்பதாய் எண்ணிக்கொண்டு குடித்தனக்காரர்கள் அவன் கேட்டபடி நகை நாணயங்களை கொடுத்து விடுவார்கள். புருஷர்கள் ஒருவேளை மார்த்தட்டி கொண்டு சண்டைக்கு கிளம்பினாலும் ஸ்திரீகள் அவர்கள் காலில் விழுந்து கெஞ்சி கொள்ளைக்காரன் கேட்டதை கொடுத்து அனுப்பிவிட சொல்வார்கள். அங்கே அப்படி செய்தான், இங்கே இப்படி செய்தான் என்ற கதைகள் பரவ பரவ ஜனங்களின் பீதி வளர்ந்தது. அவ்வளவுக்கு முத்தையனுடைய துணிச்சலும் அதிகமாகிக் கொண்டு வந்தது. ஆனால் கோவிந்த நல்லூரில் அவன் செய்த காரியம்தான் அவனுடைய துணிச்சலான காரியங்களுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல் இருந்தது.
கோவிந்தநல்லூரில் ஒரு பெரிய வீட்டில் கல்யாணம். வீதியை அடைத்துப் போட்டிருந்த கொட்டாரப் பந்தலில் சங்கீதக் கச்சேரி நடந்து கொண்டிருந்தது. இரவு சுமார் எட்டு மணி இருக்கும். காஸ்லைட்டுகள் கண்ணைப் பறிக்கும்படியான பிரகாசமளித்தன. புருஷர்களின் கைவிரல் மோதிரங்களும் ஸ்திரீகளின் காது கம்மல்களும் காந்த விளக்கின் வெளிச்சத்தில் டால் வீசின. சந்தனம், பன்னீர், ஊதுவத்திகளின் வாசனை கமகமவென்று இருந்தது. ஒரு பக்கத்தில் அலங்கரிக்கப்பட்ட சோபாவில் பொண்ணும் மாப்பிள்ளையும் அமர்ந்திருந்தார்கள். அந்த சபையில் வாயசையாமல் உட்கார்ந்திருந்தவர்கள் இவர்கள்தான். மற்றபடி பந்தலில் இருந்தவர்கள் அவ்வளவு பேரும் ஒன்று வெற்றிலை புகையிலையாவது மென்று கொண்டிருந்தார்கள், அல்லது பேசிக் கொண்டாவது இருந்தார்கள். பாடகர் வெகு நன்றாய் பாடிக்கொண்டு வந்தார். தியாகராஜ கீர்த்தனம் ஒன்றை அக்கு வேறு ஆணி வேறாய் பிய்த்தெறிந்துவிட்டு முத்துக்குமாரய்யனே என்ற பழந்தமிழ்க் கீர்த்தனையை எடுத்தார். உடனே சபையிலிருந்தவர்கள் அவ்வளவு பேரும் பாடகரை நோக்கினார்கள். ஒரு நிமிஷ நேரம் சபையில் நிசப்தம் குடிகொண்டிருந்தது. ஆனால் அடுத்த நிமிஷத்தில் அப்படி மௌனமாயிருந்ததில் வெட்கமடைந்தவர்கள் போல் அவ்வளவு பேரும் சேர்ந்தாற்போல் பேச ஆரம்பித்தார்கள். ஒவ்வொருவரும் மெதுவாய்த்தான் பேசினார்களென்றாலும் அத்தனை பேரும் மெதுவாய்ப் பேசின சப்தம் சேர்ந்து ஒரு பெரிய பேரிரைச்சலாகி பாடகரின் பாட்டை மூழ்கடித்து விட்டது. அவர்கள் அவ்வளவு பேரும் பேசின விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது முத்தையனின் விஷயம்தான். இப்படி எல்லோரும் முத்தையனைப் பற்றியே பேசினார்களென்றாலும் அவர்களில் இரண்டு பேருடைய பேச்சை நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் நமக்கு ஏற்கனவே அறிமுகமானவர்கள். ஒருவர் பூங்குளம் தர்மகர்த்தா பிள்ளை, இன்னொருவர் சாக்ஷாத் திருப்பரங்கோவில் மடத்து கார்வார் சங்கு பிள்ளை. அந்த பயலுக்கு நம்ம ஊர்தானே, பாலியத்திலிருந்தே ரொம்ப துஷ்டன். நான் அப்போதே சொல்லியிருக்கேன், இந்த பயல் பெரியவனா போனா தீவட்டி கொள்ளையடிப்பான் என்று என்பதாக தர்மகர்த்தா பிள்ளை கூறினார். நான் சொல்றேன் கேளுங்கள். எல்லாம் இந்த போலீஸ்காரர்களின் கையாலாகாத தனம்தான். இவனை நான் நன்னா உதைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டேன். போலீஸ்காரர்கள் கையாலாகாமல் அவனை தப்பிக்க விட்டு விட்டார்கள் என்றார் கார்வார் பிள்ளை. ஆமா, போலீஸில் கூட அவனுக்கு யாரோ உடந்த, அதனால தானே அவனை இதுவரையிலும் பிடிக்க முடியல என்றார் தர்மகர்த்தா. இருந்தாலும் இருக்கும். இந்த காலத்துல தான் யோக்கியனுக்கு காலமே இல்லை, திருட்டு பயல்களுக்கு தானே காலம் இருக்கு. திருப்பரங்கோவில் சப் இன்ஸ்பெக்டர் மட்டும் மாற்றலாகாமல் போனால் இவனை பிடிக்க முடியவே போறதில்ல. இப்போ என்கிட்ட மட்டும் போலீஸ் அதிகாரத்தை கொடுக்கட்டும், ஒரு நொடியில பிடிச்சு தந்துருவேன். அந்த நிமிஷம் அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும். இப்படி கார்வார் பிள்ளை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சபையில் சட்டென்று மறுபடியும் நிசப்தம் குடிகொண்டது. பாடகர் பாட்டை நிறுத்திவிட்டார். பக்க வாத்தியங்களும் நின்றன. சபையோர் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். எல்லோரும் ஒரே போக்காக கார்வார் பிள்ளை இருந்த திக்கையே நோக்கினார்கள்.
அவர்களுடைய கண்கள் மிரண்டு விழித்தன. அவர்களுடைய முகத்திலே பயங்கரம் குடிகொண்டிருந்தது. இதைப் பார்த்த கார்வார் பிள்ளையும் கலவரமடைந்தார். எல்லோரும் நம் தலைக்கு மேல் நோக்குவதைப் பார்த்து அவரும் தலை நிமிர்ந்து பார்த்தார். அந்த கணத்தில் அவருடைய உடம்பு சொட்ட வியர்த்து விட்டது. ஏனெனில் அவருக்குப் பின்னால் கண்மூடி அணிந்த ஒரு உருவம் கையில் கத்தியுடன் நின்று கொண்டிருந்தது. ஐயோ என்று ஒரு கூச்சல் போட்டார் சங்குப்பிள்ளை. எழுந்து ஓட ஆரம்பித்தார். அடுத்த கணத்தில் பந்தலில் இருந்த அவ்வளவு பேரும் எழுந்தார்கள். நாலாபுறமும் சிதறி ஓடினார்கள். விளக்குகள் விழுந்து உடைந்தன. குழந்தைகள் அழுதன. ஸ்திரீகள் கூச்சலிட்டார்கள். அல்லோல கல்லோலமாய்ப் போய்விட்டது. பகுதி இருபது. சங்குப்பிள்ளை சரணாகதி. தெறிகெட்டு ஓடினவர்களுக்குள்ளே மிகவும் விரைவாக ஓடினவர் நமது கார்வார் பிள்ளைதான். அவரைத் தொடர்ந்து முத்தையனும் ஓடினான். ஒரு தாவு தாவி அவரை முத்தையன் பிடித்திருக்கக்கூடும். ஆனால் அப்படி உடனே அவரை பிடிக்க அவன் இஷ்டப்படவில்லை. கூட்டமில்லாத தனியிடத்தில் பிடிக்க வேண்டுமென்று கருதி பின்னோடு சென்று கொண்டிருந்தான். கடைசியில் ஊருக்கு கொஞ்ச தூரத்தில் விளக்கு வெளிச்சம் ஒன்றுமில்லாத இடத்தில் ஒரு வைக்கோல் போருக்கு அருகில் அவரை பிடித்து வீழ்த்தினான். அவருடைய மார்பின் மேல் ஒரு முழங்காலை ஊன்றி உட்கார்ந்து கொண்டான். கத்தியை கையில் தூக்கி பிடித்து கொண்டான். சங்குப்பிள்ளை வாள்! நான் இந்த நிமிஷம் எங்கே இருக்கிறேன் சொல்லும் பார்க்கலாம் என்று கூறி பற்களை நரநரவென்று கடித்தான். சங்குப்பிள்ளைக்கு பயத்தினால் பாதி பிராணன் போய்விட்டது. தம்பி, என்னை விட்டுவிடு. நான் ஒன்றும் பண்ணவில்லை. ஐயா, என்னை விட்டுவிடேன். நான் உன் வழிக்கு வரவே இல்லை என்று விம்மிக் கொண்டே கூறினார். என் வழிக்கு வரவில்லையா? அடடா, பெரியவான் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என் வழிக்கு வந்துதான் ஆகவேணும் என்று சொல்லி முத்தையன் பயங்கரமாக சிரித்தான். பிறகு கடுமையான குரலில், அடே படுபாவி, நிஜத்தை சொல்லு. அபிராமி என்ன ஆனாள்? எங்கே இருக்கிறாள்? நிஜத்தை சொன்னால் பிழைப்பாய். இல்லாவிட்டால் ஒரே குத்தில் செத்துப் போவாய் என்றான். ஐயோ, நிஜத்தை சொல்லுகிறேன். அப்புறம் நான் அவளை பார்க்கவில்லை. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு யாரோ அழைத்து போனார்களாம். இன்ஸ்பெக்டர் வீட்டு அம்மா அவளை சென்னை பட்டணத்திலே கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்திருக்காங்களாம். மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாது. முத்தையா, நான் பிள்ளை குட்டிக்காரன், என்னை விட்டுடு என்று கதறினார் சங்குப்பிள்ளை. நீ இப்ப சொன்னது நெஜந்தானே? பொய்ன்னு தெரிஞ்சா உன்னை கொன்னுடுவேன். இல்லை இல்லை, பொய் தான் சொல்லி விட்டேன். கோச்சுக்காத தம்பி, எனக்கு பிள்ளை குட்டி ஒன்றும் கிடையாது. சீ, நீ நாசமா போக. உனக்கு பிள்ளை குட்டி வேற கேடு. அபிராமியை பற்றி நீ சொன்னது நெஜந்தானே? அப்புறம் நீ அவளை பார்க்கவே இல்லையா? இல்லவே இல்லை, சத்தியமா இல்லை. விட்டுவிடு, நீ மகாராஜனா இருப்பாய் என்று சங்குப்பிள்ளை விம்மி அழத் தொடங்கிவிட்டார். முத்தையன், போ, தொலைந்து போ. உன்னை தொட்ட பாவத்திற்கு நான் தலை முழுக வேணும். ஆனால் மறுபடியும் ஏதாவது துர்க்கிருத்தியம் பண்ணினாய் என்று தெரிந்ததோ என் கை அழுக்காய்ப் போனாலும் போகிறதென்று உன் தொண்டையை நெரித்து விடுவேன், தெரியுமா? என்று சொல்லிக் கொண்டே எழுந்திருந்தான். அவ்வளவுதான். கீழே கிடந்த சங்குப்பிள்ளை வாரிச் சுருட்டிக் கொண்டு எழுந்து ஒரே ஓட்டம் பிடித்து ஓடிவிட்டார். முத்தையனிடம் சங்குப்பிள்ளை தனியாக அகப்பட்டுக் கொண்டபோது அவன் வெகு காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த அயோக்கியன் மட்டும் என்னிடம் அகப்படட்டும் பார்க்கலாம், என்ன பாடுபடுத்துகிறேன் என்று அவன் தனக்குத்தானே எத்தனையோ தடவை சொல்லிக்கொண்டு பல்லைக் கடித்திருக்கிறான், கையை நெரித்திருக்கிறான். ஆனால் அத்தகைய சந்தர்ப்பம் கிடைத்தும் அவனால் பழிவாங்க முடியவில்லை. கார்வார் பிள்ளையின் கோழைத்தனம் அப்படி அவனை சக்தியற்றவனாக்கிவிட்டது. அது மட்டுமல்ல, அபிராமியைப் பற்றி சங்குப்பிள்ளை சொன்ன செய்தி முத்தையனுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்கிற்று. அது உண்மை என்பதை அவன் உணர்ந்தான். அவன் மனத்திலிருந்து கசப்பும் குரோதமும் சட்டென்று விலகிச் சென்றன. அவன் நெஞ்சை அமுக்கிக் கொண்டிருந்த ஒரு பாரம் நீங்கியது போலிருந்தது. அன்று வீட்டை விட்டு கிளம்பியதற்குப் பிறகு இதுவரை இல்லாத குதூகலம் இப்போது அவனுடைய உள்ளத்தில் பொங்கி எழுந்தது. இத்தகைய மனோநிலையில் அவன் தன் கையைக் கறையாக்கிக் கொள்ள உண்மையிலேயே விரும்பாதபடியால் தான் கார்வார் பிள்ளையை விட்டுவிட்டான். அவன் எழுந்து ஓடிப்போனதும் ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு சென்றான். இங்கே கல்யாணப் பந்தலில் கள்ளன் மறைந்ததும் எல்லோரும் மறுபடியும் ஒன்று திரண்டு கும்பல் கூடிப் பேசினார்கள். முக்கிய விருந்தினரில் ஒருவரான தர்மகர்த்தா பிள்ளை மற்றும் சிலரைப் பார்த்து, இத்தனையுண்டு வாண்டுப் பயல் தனியாய் வந்து இவ்வளவு கபாரா பண்ணிப்புட்டுப் போறான். நாம எல்லாரும் வாயில விரல வச்சுண்டுதானே நிற்கிறோம் என்று இரைந்தார். கும்பலில் அவர் சமீபத்தில் நின்ற ஒரு சிறுவன் சட்டென்று தன் வாயிலிருந்து விரலை எடுத்தான். அந்த பையனுக்கு வந்த கோபத்தைப் போலவே அங்கிருந்த இன்னும் பலருக்கும் ரோஷம் பிறந்தது. அவரவர்களும் வாங்க போகலாம், வாங்க போகலாம் என்று சொல்லிக் கொண்டு தடிகளுடனும் லாந்தர்களுடனும் கிளம்பினார்கள். ஊருக்கு கொஞ்ச தூரம் மேற்கே அவர்கள் போனபோது சங்குப்பிள்ளை எதிரே வந்தார். அவர் இவர்களை பார்த்து, ஏன் ஐயா, நீங்கெல்லாம் மனுஷர்கள்தானே? ஏதடா ஒருத்தன் முன்னால போறானே, நாமளும் போவோம் என்று பின்னால் வந்திருக்க கூடாதா? வந்திருந்தால் அந்த திருட்டுப் பயலை கையுங்களவுமா பிடிச்சிருக்கலாமே என்றார். அப்போது தூரத்தில் மறுபடியும் சிரிப்பு ஒலி கேட்டது. சங்குப்பிள்ளையின் உடம்பு நடுங்கிற்று. அவரை கவனிக்காமல் சிரிப்பு சத்தம் வந்த திசையை நோக்கி எல்லோரும் ஓடினார்கள். ஊருக்கு அரை மைல் மேற்கே ராஜன் வாய்க்கால் இருந்தது. அதில் அப்போது பிரவாகம் நிரம்ப போய்க் கொண்டிருந்தது. வாய்க்காலின் மேல் மூங்கில் கழிகளினால் பாலம் போட்டிருந்தது.
முத்தையன் அந்தப் பாலத்திற்குச் சமீபத்தில் வந்தபோது கொஞ்ச தூரத்தில் அதோ போகிறான், விடாதே, பிடி என்ற சத்தத்துடன் ஜனங்கள் ஓடி வருவதைப் பார்த்தான். பாலத்தின் முக்கால் பகுதி வரை அவன் சென்று அங்கே உட்கார்ந்து சில மூங்கில் கழிகளைப் பிடுங்கி ஆற்றில் விட்டான். பிறகு அக்கரைக்குத் தாவிச் சென்று ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து நின்றான். அவனைத் தொடர்ந்து ஓடி வந்தவர்கள் பாலத்தின் கழிகள் பெயர்க்கப்பட்ட இடத்திற்கு வந்ததும் தொப் தொப்பென்று தண்ணீரில் விழுந்தார்கள். முத்தையன் ஹ ஹ ஹ என்று உரக்கச் சிரித்துவிட்டு இருட்டில் சென்று மறைந்தான். பகுதி இருபத்தி ஒன்று. சுமை தாங்கி. தை மாதம் அறுவடைக்காலம். சென்ற மாதம் வரையில் பசுமை நிறம் பொருந்தி விளங்கிய வயல்களெல்லாம் இப்போது பொன்னிறம் பெற்றுத் திகழ்கின்றன. நெற்கதிர்களின் பாரத்தால் பயிர்கள் வயல்களில் சாய்ந்து கிடக்கின்றன. காலை நேரத்தில் அவற்றின் மீது படிந்திருக்கும் பனித்துளிகளின் மீது சூரிய கிரணம் படுங்கால் எண்ணிலடங்காத வெண்முத்துக்கள் சிதறிக் கிடப்பதுபோல் தோன்றியது. வயல் வரப்புகளில் நடந்து போனால் பசும் புல்லில் படிந்திருக்கும் பனித்துளிகள் காலில் படும்போது ஜிலுஜிலுவென்று வெகு சுகமாயிருக்கிறது. சில வரம்புகளில் துவரஞ் செடிகள் செழிப்பாக வளர்ந்திருக்கின்றன. அந்தச் செடிகளில் சிலுசிலுவென்று பூத்திருக்கும் சின்னஞ்சிறு பூக்களுக்குத்தான் எத்தனை அழகு! எத்தகைய பசும்பொன் நிறம்! இன்னும் சில வரப்புகளில் சேம்புச் செடிகள் அடர்த்தியாக வளர்ந்திருக்கின்றன. அவற்றின் இலைகளுக்கு என்ன மிருதுத் தன்மை! அந்த இலைகளின் மீது அப்படியும் இப்படியும் ஊசலாடிக் கொண்டிருக்கும் பனித்துளிகளை நாளெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தாலும் அலுக்காது. ஆனால் அந்தத் துளிகள்தான் நேரமாக ஆக, வெயில் ஏற ஏற மாயமாய் மறைந்து போகின்றன. கதிர்கள் நன்றாக முற்றிவிட்ட வயல்களில் அதிகாலையில் ஆட்கள் இறங்கி அறுக்கத் தொடங்குகிறார்கள். அப்படி அறுவடையாகும் வயல்களிலிருந்து கம்மென்று புது வைக்கோலின் மணம் வீசுகின்றது. அந்த வாசனையை முகர்ந்து கொண்டு, அந்தக் காட்சியைப் பார்த்துக் கொண்டு வாழ்நாளெல்லாம் கழித்துவிடலாம் போல் தோன்றுகிறது. சூரியன் உச்சி வானத்தை அடையும்போது அறுப்பதை நிறுத்துகிறார்கள். அறுத்த பயிர்களைக் கட்டுக்கட்டாய்க் கட்டுகிறார்கள். பிறகு அக்கட்டுகளைத் தலையில் சுமந்து கொண்டு போய்க் களத்தில் போடுகிறார்கள். திருமகள் செந்தாமரையில் வசிப்பதாகக் கேட்டிருக்கிறோம். வருஷத்திலே பத்து மாசத்துக்கு இது உண்மையாயிருக்கலாம். ஆனால் தை மாசி மாதங்களில் மட்டும் நன்செய் நிலப் பிரதேசங்களிலுள்ள நெற்களங்களிலேதான் அவள் வசிக்க வேண்டும். அந்த மாதங்களில் நெற்களங்களின் காட்சி அவ்வளவு அழகாகவும் லக்ஷ்மி விலாசம் பொருந்தியதும் இருக்கும். களத்தில் சில இடங்களில் டபார் டபார் என்று அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தானியம் உதிர்ந்ததும் வைக்கோலைக் போடுகிறார்கள். நெல்லைக் குவித்து குவியல் குவியலாகச் செய்கிறார்கள். களத்துக்கு நடுவில் ஒரு பெரிய ஆலமரம் விழுதுகள் விட்டு இறங்கி விஸ்தாரமாகப் படர்ந்திருக்கிறது. அதன் கிளைகளில் காக்கைகளும் குருவிகளும் இன்னும் பலவிதமான பட்சிகளும் அமர்ந்து கீதமிசைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆமாம், அவ்வேளையில் காக்கை கத்துவது கூட நல்ல சங்கீதமாகவே தோன்றுகிறது. புள்ளினங்கள் தங்களுடைய இறகுகளை அடித்துக் கொள்ளும் சப்தம் காதுக்கு இன்னிசையாய்த் தொனிக்கிறது. அந்த ஆலமரத்தின் அடியில் அங்கங்கே சில ஸ்திரீகள் எதிரில் கூடைகளுடன் உட்கார்ந்திருப்பதையும் பார்க்கலாம். இவர்களுக்கு அங்காடிக்காரிகள் என்று பெயர். இவர்கள் வைத்திருக்கும் ஒவ்வொரு கூடையும் ஒரு சின்னக் கடை. அதில் வறுத்த கடலைக் கொட்டை, வேக வைத்த சர்க்கரைவள்ளிக் கிழங்கு, சுட்ட சோளக்கொண்டை, வெற்றிலைப்பாக்கு, புகையிலை இவையெல்லாம் இருக்கும். இவற்றை அவர்கள் நெல்லுக்கு விற்பார்கள். லாபம் தம்பிடிக்குத் தம்பிடிதான். ஆனாலும் மொத்தத்தில் லாபம் ஒன்றும் பிரமாதமாயிராது. நாலணா சாமான்கள் கொண்டு வந்தால் எட்டணா நெல்லுடன் திரும்பிச் செல்வார்கள். அவ்வளவுதான். இம்மாதிரி அங்காடி விற்கும் பெண் பிள்ளை ஒருத்தியைத் தொடர்ந்து போகும் அவசியம் நமக்கு இப்போது ஏற்பட்டிருக்கிறது. அவள் களத்தில் தனக்கு பக்கத்திலிருந்த இன்னொரு அங்காடிக்காரியிடம் சண்டை போட்டுக்கொண்டு, சீ, உன்னை சொல்லி என்ன பிரயோஜனம்? உன்னை படைச்சானே பிரம்மா, அவனை சொல்லணும் என்று கடுமையாய் பேசிவிட்டு அங்காடி கூடையை எடுத்து தலையில் வைத்து கொண்டு விறுவிறுவிறு என்று நடக்கத் தொடங்கினாள். அவள் வயல் வரப்புகள் வழியாகவே நடந்து சென்று கடைசியில் ஒரு வாய்க்கால் கரையை அடைந்தாள். அந்த வாய்க்காலின் இருபுறமும் அடர்த்தியாக காடு மண்டியிருந்தது. கரையோடு ஓர் ஒற்றையடி பாதை போயிற்று. கூடைக்காரி அந்த பாதையோடு போனாள். கொஞ்ச தூரம் நடந்த பிற்பாடு அந்த பெரிய வாய்க்காலிலிருந்து இன்னொரு சின்ன வாய்க்கால் பிரியும் இடம் வந்தது. இப்படி பிரியும் இடத்தில் ஒரு மதகு இருந்தது. கூடைக்காரி அந்த மதகை கண்டதும் ஆவலுடன் உற்று பார்த்தாள். அந்த மதகின் மேல் ஒரு முழு ரூபாய் பளபளவென்று மின்னிக் கொண்டிருந்தது. கூடைக்காரி அந்த ரூபாயை எடுத்து கண்ணில் ஒற்றிக் கொண்டு, என் அப்பனே மவராசா, நீ யாராயிருந்தாலும் சரி, தெய்வமாயிருந்தாலும் சரி, மனுஷனாயிருந்தாலும் சரி, நீ நல்லா இருக்கோணும். உன்னை நான் பார்த்து அறிய மாட்டேன். ஒரு நாளைக்கு நீ அசரீரி வாக்கு மாதிரி சொன்னாய். அதன்படியே நானும் இரண்டு நாளைக்கு ஒரு தடவை இங்கே வாரேன். நீயும் ஒவ்வொரு ரூபா படி அளக்கிற. சாமி ஆண்டவனே, என் காலமெல்லாம் இப்படியே போயின்றிருந்தா நான் சாகிறதுக்குள்ள முழுசா ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்துடுவேன். அப்புறம் என்ன, யார் என்ன கேட்கிறது என்று இவ்விதம் புலம்பிக் கொண்டே கூடையிலிருந்த நிலக்கடலை, சர்க்கரைவள்ளி கிழங்கு எல்லாவற்றையும் எடுத்து மதகின் மேல் வைத்துவிட்டு கடைசியாக ஒரு சோற்று மூட்டையையும் எடுத்து வைத்தாள். பிறகு, சாமி ஆண்டவனே காப்பாத்து என்று இரண்டு கன்னத்திலும் போட்டுக்கொண்டு வெறுங்கூடையுடன் கிளம்பி சென்றாள். அவள் போய் சற்று நேரத்துக்கெல்லாம் புதரை விலக்கிக் கொண்டு முத்தையன் வெளியில் வந்தான். மதகின் மேல் காலை தொங்கப் போட்டுக் கொண்டு உட்கார்ந்தான். சாவகாசமாக நிலக்கடலையை உரித்து தின்னத் தொடங்கினான். அப்போது ஒரு மரத்தில் ஏதோ சலசலவென்று சப்தம் கேட்கவே முத்தையன் பளிச்சென்று குதித்து எழுந்து இடுப்பில் சொருகியிருந்த கத்தியை கையில் எடுத்தான். சாமி சாமி, நான்தான் சொக்கன் என்று சொல்லிக் கொண்டே குறவன் சொக்கன் முன்வந்தான். அடே முட்டாள், கண்ட இடத்திலெல்லாம் நீ என்னை தேடிக்கொண்டு வரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறேன்ல, ஏன் இங்கே வந்த என்று கேட்டான் முத்தையன். இல்லைங்க சாமி, அந்த ஆளு சொன்னானே, அது வந்திருக்கு, பணத்தோட வந்திருக்கு என்றான் சொக்கன். சரி, சாயங்காலம் கையெழுத்து மறைகிற சமயத்துக்கு சுமை தாங்கிக்கிட்ட அழைத்து கொண்டு போ, இப்போ இங்கே நிற்காதே போ என்றதும் சொக்கன் அப்படியே ஆகட்டும் சாமி என்று சொல்லிவிட்டு போனான். அன்று சாயங்காலம் முன்னே லாக்கப்பிலிருந்து முத்தையன் தப்பி சென்ற இரவில் அவன் படுத்து தூங்கிய அதே சுமைதாங்கி மேடையில் ஒரு ஆசாமி உட்கார்ந்து அப்புறம் இப்புறம் பார்த்து முழித்து கொண்டிருந்தான். பொழுது சாய சாய அவனுடைய கவலையும் அதிகமாகிக் கொண்டிருந்தது. கடைசியில் சுமை தாங்கியின் பின்புறத்தில் ஏதோ சத்தம் கேட்டு அவன் திரும்பி பார்க்க அங்கே முகமூடி அணிந்த ஓர் உருவம் கையில் கத்தியுடன் நிற்க காணவும் உதறியடித்து கொண்டு எழுந்திருந்தான். நல்ல வேளையாக அந்த உருவத்திற்கு பின்னால் குறவன் சொக்கனும் தென்படவே அவனுடைய படபடப்பு ஒருவாறு அடங்கியது. என்ன ஐயா, எங்கே வந்து சீக்கிரம் சொல்லு என்றான் முத்தையன். ஓ ஒன்றுமில்ல, வந்து அதாவது என்றான் அந்த ஆசாமி. நா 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 நாசமா போ போச்சு என்றான் முத்தையன். கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் தேத்தா ஜாஸ்தி இருந்திருந்தால் இன்னும் அது எப்படி இருக்குமோ. போகட்டும், எங்கே வந்த சொல்லி தொலை. ஒன்றும் இல்லைங்க என்றவாறு குளறி கொண்டிருந்தான். சரி, பார்த்தாச்சா, போகலாமா? போ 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 போ. சரி, கொடுத்து தொலை. அந்த ஆசாமி மடியிலிருந்து பண நோட்டுகளை எடுத்து முத்தையனிடம் கொடுத்தான். அதாவது காரியத்தை மு முடிச்சிடுங்க என்று மறுபடியும் குளறினான். இந்த சமயத்தில் குறவன் குறுக்கிட்டு, இதோ பாருங்க ஐயா, நீங்கள் சமாசாரம் சொல்கிறதுக்குள்ள பொழுது விடிஞ்சு போயிடும். என்கிட்ட தான் எல்லா சமாசாரமும் சொல்லிட்டீங்களே, நான் விரைவாக சொல்லி போடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்க என்றான். அந்த சாமா ஆசாமி அப்படியானால் சரி என்றான். பிறவனை சமிக்கை செய்து அருகில் அழைத்து அவன் காதோடு அந்த பொம்பளைய பைசல் பண்ணிவிடணும் என்று கூறினான். என்ன நேயர்களே, இந்த பாகம் முழுவதும் வெறும் முத்தையனே வந்துட்டார்ல. முத்தையனும் முத்தையன் திருடுறதை பற்றியும் பார்த்தோம். மிக முக்கியமாக கார்வார் சங்கு பிள்ளைகிட்டிருந்து அபிராமி எங்கே இருக்கா அப்படின்றதுக்கான ஒரு சின்ன துப்பும் நம்ம முத்தையனுக்கு கிடைச்சிருக்கு. இனி என்னதான் ஆக போகுது? நம்ம கதையின் கதாநாயகனான முத்தையன் அன்பு தங்கையான அபிராமியை சந்திச்சானா? ரொம்ப அத்தியாயங்களுக்கு முன்னாடியே அன்பு கல்யாணிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணி என்ன ஆனா? கல்யாண வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்காளா? இதையும் வரும் பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதோட தொடர்ச்சியை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகளை பார்க்க தொடர்ந்து சேனலை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கதைகள், நாவல்கள் வேணும்னா கமெண்ட்ஸில் போடுங்க. வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.